ஆற்றங்கரையில் செம்மண் பாதை முடியும் இடத்தில் ரஷீதின் வீடு இருந்தது. வீடு என்று சொன்னால் கோடை மழையை தாங்க முடியாமல் தத்தளிக்கும் நான்கு சுவர்கள். பனை ஓலைகளால் மூடப்பட்ட கூரையில் பிளாஸ்டிக் தாள்கள் கட்டப்பட்டிருந்தன. மழை நின்றபோதும் கூரையின் இடைவெளிகளில் இருந்து வடிந்து வந்த நீர்த்துளிகள் தரையில் சிறு குழிகளை உருவாக்கியிருந்தன. உள்ளே அம்மாவின் இருமல் சத்தம் மெலிந்து வந்தது. நாட்களாக காய்ச்சலால் நடுங்கிய அந்த உடல் தளர்ந்திருந்தது. ரஷீத் அம்மாவின் நெற்றியை தொட்டு பார்த்தான். நெருப்புப் பொறி போல கொதித்தது. அவனது குழந்தை மனம் பதறியது. அப்பாவின் முகம் ஆதரவற்ற தன்மையால் வெளிறிப்போயிருந்தது. கையிலிருந்த கடைசி ரூபாயையும் மருந்துக்கு செலவழித்து நாட்கள் ஆகியிருந்தன. அப்பா, அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை என்று அவன் மெல்ல கூறினான். அப்பா ஒன்றும் பேசவில்லை. அந்த கண்களில் இருந்த வெறுமை ரஷீதுக்கு புரிந்தது. வறுமை என்ற வார்த்தையின் பொருளை அவன் புத்தகங்களிலிருந்து கற்றுக்கொள்ளவில்லை. மாறாக வீட்டு அடுப்பில் நெருப்பு எரியாத நாட்களிலிருந்து கற்றுக்கொண்டான். அவனுக்கு பத்து வயது. மதரசாவில் மிகவும் திறமையான மாணவன். ஆனால் இப்போது அவனது எண்ணங்களில் சூறாக்கள் அல்லது பிரார்த்தனைகள் இல்லை. அம்மாவின் வலியால் துடிக்கும் முகம் மட்டுமே. அப்போது வெளியே ஜப்பார் இக்காவின் குரல் கேட்டது. அவர் அப்பாவின் மூத்த சகோதரர். அவர்களது நிலத்தின் எல்லையில் வசித்தவர். அலி, ஏய் அலி. அப்பா தயக்கத்துடன் வெளியே சென்றார். ரஷீத் கதவின் மறைவில் இருந்து பார்த்தான். என்ன ஜப்பாரிக்கா? இல்லை, உன் மனைவியின் சத்தம் எதுவும் கேட்கவில்லையே. உடல் மிகவும் மோசமாக இருக்கிறதா? ஏதாவது வைத்தியரை பார்க்கக்கூடாதா? அந்த கேள்வியில் இரக்கத்தை விட கேலியின் தொனி அதிகமாக இருந்தது. கையில் ஒன்றுமில்லை இக்கா, அப்பாவின் குரல் மெலிந்தது. ஓ, கையில் இல்லையா? வேலை செய்ய மறுத்தால் பணம் எப்படி வரும்? ஜப்பார் இக்கா இகழ்ச்சியுடன் சிரித்தார். வெறுமனே இறைவனை பழி சொல்லி உட்கார்ந்திரு. அந்த வார்த்தைகள் ரஷீதின் நெஞ்சில் குத்தியது. அவனது கண்களில் கோபம் பொங்கியது. ஆனால் அவன் ஒன்றும் சொல்லவில்லை. ஆதரவற்ற தன்மை அவனை மௌனமாக்கியது. அன்று இரவு அம்மாவின் இருமல் அதிகமானது. மூச்சு விடுவதற்கு அவர் திணறினார். அந்த இரவு ரஷீதுக்கு உறங்க முடியவில்லை. அம்மாவின் ஒவ்வொரு புலம்பலும் அவனது இதயத்தில் காயத்தை ஏற்படுத்தியது. எப்படியாவது பணம் தேவை, மருத்துவரை பார்க்க வேண்டும். அந்த எண்ணம் அவனது தூக்கத்தை கெடுத்தது. காலையின் மெல்லிய வெளிச்சம் பரவிய போது அவனது மனதில் ஒரு உருவம் தோன்றியது. இப்ராஹீம் உஸ்தாத். பள்ளிவாசலின் உஸ்தாத். எப்போதும் புன்னகைக்கும் அமைதியான அந்த மனிதர். ஒருவேளை ஒருவேளை உஸ்தாத் உதவ முடியும். அந்த ஒரே நம்பிக்கையுடன் அவன் பள்ளிவாசலுக்கு நடந்து சென்றான். சுபஹி தொழுகை முடிந்து எல்லோரும் பிரிந்து சென்றிருந்தனர். பள்ளிவாசலின் தூணை சார்ந்து என்ன செய்ய வேண்டுமென்று தெரியாமல் ரஷீத் நின்றிருந்தான். அவனது நீர் நிறைந்த கண்களையும் பயந்து நடுங்கிய முகத்தையும் இப்ராஹிம் உஸ்தாத் கவனித்தார். அவர் மெதுவாக அவனருகில் வந்தார். என்ன ரஷீத், இங்கே நிற்கிறாய்? வீட்டுக்குப் போகவில்லையா? உஸ்தாதின் குரல் அமைதியாக இருந்தது. அந்த கேள்வியை கேட்டதும் ரஷீதின் கட்டுப்பாடு தளர்ந்தது. அவன் அழுது விம்மினான். வார்த்தைகள் கிடைக்காமல் அவன் அம்மாவின் நிலையைச் சொல்ல முயன்றான். அவனது கண்ணீரிலிருந்து அந்த தந்தைக்கு எல்லாம் புரிந்தது. இப்ராஹிம் உஸ்தாத் ஒரு கணம் கண்களை மூடி நின்றார்.
அவரது மனதில் தனது மகள் ஃபாத்திமாவின் முகம் தோன்றியது. அடுத்த வாரம் அவளது சிறிய தேவைக்காக வைத்திருந்த பணமே கையில் இருந்தது. ஆனால் இந்த குழந்தையின் கண்ணீருக்கு முன்னால் அதைவிட பெரிய தேவை என்ன இருக்க முடியும்? அவர் தனது பழைய ஜுப்பாவின் பையில் கையை விட்டார். அதில் இருந்த நோட்டுகளை எண்ணினார். ஐநூறு ரூபாய். அந்த காலத்தில் அது பெரிய தொகை. ஒரு சாதாரண மதரசா ஆசிரியருக்கு அது ஒரு வாரத்தின் வருமானம். அவர் எந்த தயக்கமும் இல்லாமல் அந்த பணத்தை ரஷீதின் கையில் வைத்துக் கொடுத்தார். இதை பிடி, விரைவாக உன் அம்மாவை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல். இறைவன் எல்லாவற்றையும் சரி செய்வார். நீ பிரார்த்தனை செய். ரஷீத் நம்ப முடியாதவனாக அந்த நோட்டுகளையும் உஸ்தாதின் முகத்தையும் மாறி மாறி பார்த்தான். அவனது கைகள் நடுங்கின. நன்றி சொல்ல வார்த்தைகள் கிடைக்காமல் அவன் அந்த முகத்தை பார்த்து நின்றான். ஒன்றும் சொல்ல வேண்டாம், விரைவாகப் போ. உஸ்தாத் அவனது தலையை தடவினார். அந்த பணத்தை மார்போடு அணைத்து வீட்டை நோக்கி ஓடும்போது ரஷீதின் மனதில் அந்த முகம் ஒரு ஒளியாக நிறைந்தது. இந்த உலகில் நன்மை வற்றவில்லை என்று அவன் உணர்ந்தான். இந்த கடனை திருப்பிச் செலுத்த முடியுமா தெரியவில்லை. ஆனால் இந்த முகத்தையும் இந்த நன்மையையும் தான் ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்று அந்த குழந்தை மனம் உறுதி செய்தது. அந்த பணம் ஒரு ஆசீர்வாதமாக இருந்தது. அப்பா ரஷீதையும் கூட்டி அம்மாவை பட்டணத்தில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார். மருத்துவர்கள் மருந்து கொடுத்தனர். இரண்டு நாட்கள் மருத்துவமனையில் இருக்க வேண்டியிருந்தது. உஸ்தாத் கொடுத்த பணம் எல்லாவற்றுக்கும் பயன்பட்டது. அம்மாவின் உடல்நிலை மேம்படத் தொடங்கிய போது ரஷீதின் முகத்தில் புன்னகை பூத்தது. வீட்டுக்கு திரும்பிய போதும் மருத்துவரின் வார்த்தைகள் அப்பாவையும் ரஷீதையும் ஒரே போல சிந்திக்க வைத்தன. நல்ல உணவும் ஓய்வும் இனி தேவை. இந்த சூழலில் வாழ்ந்தால் நோய்கள் மீண்டும் வரும். ரஷீதுக்கு விஷயம் புரிந்தது. இந்த வறுமையிலிருந்து மீளாவிட்டால் அம்மாவுக்கு முழுமையான ஆரோக்கியம் கிடைக்காது. தான் ஏதாவது செய்ய வேண்டும். படிப்பை தொடர வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஆனால் அம்மாவின் முகத்தை நினைக்கும்போது வேறு எதுவும் பெரிதாக தோன்றவில்லை. ஒரு நாள் அவன் அப்பாவிடம் கூறினான், அப்பா, நான் மும்பைக்கு போகலாமா? அதைக் கேட்டு அப்பா அதிர்ந்தார். எதற்கு? உனக்கு படிக்க வேண்டாமா? படிக்கலாம். ஆனால் அதைவிட முக்கியம் அம்மாவுக்கு எந்த குறையும் வராமல் பார்ப்பது இல்லையா? நான் அங்கு ஏதாவது வேலை செய்து பணம் அனுப்புகிறேன். நாம் ஒரு நல்ல வீடு கட்ட வேண்டும். அவனது வயதுக்கு மீறிய பக்குவத்தை பார்த்து அந்த தந்தையின் கண்கள் கலங்கின. மகனை பிரிந்திருப்பது வேதனையாக இருந்தாலும் அவனது முடிவில் ஒரு நியாயம் இருப்பதாக அவருக்கு தோன்றியது. கிராமத்தை விட்டு செல்வதற்கு முன் ரஷீத் இப்ராஹிம் உஸ்தாதை சந்திக்கச் சென்றான். தான் செல்வதைப் பற்றி கூறினான். நல்ல எண்ணத்துடன் செல்கிறாய். ஆனால் எங்கு சென்றாலும் இறைவனை மறக்கக்கூடாது. நேர்மையாக வாழ வேண்டும். உனக்கு நல்லது நடக்கும். உஸ்தாத் அவனது நெற்றியில் கை வைத்து பிரார்த்தனை செய்தார். அந்த பிரார்த்தனையையும் மனதில் வைத்திருந்த நன்மையின் நினைவையும் கொண்டு ரஷீத் ரயிலில் ஏறினான். பரபரப்பான அந்நியமான நகரத்தை நோக்கி அது ஒரு தொடக்கமாக இருந்தது. கஷ்டங்களின் உயிர்பிழைப்பின் இறுதியில் வெற்றியின். மும்பை என்ற பெருநகரம் அவனை வரவேற்றது காதை அடைக்கும் சத்தங்களுடனும் புரளும் மக்கள் கூட்டத்துடனும். கிராமத்தின் அமைதியில் இருந்து வந்த அவனுக்கு அது ஒரு புதிய உலகமாக இருந்தது. பரந்த ரயில்வே நிலையத்தில் ரயிலிலிருந்து இறங்கும்போது எங்கு செல்வது, என்ன செய்வது என்று அவனுக்கு தெரியவில்லை.
கையிலிருந்த சிறு தொகை விரைவாக தீர்ந்தது. முதல் சில நாட்கள் தெரு ஓரங்களில் கழிந்தன. பசி என்றால் என்னவென்று அவன் உண்மையாக அறிந்தான். ஒவ்வொரு வேளை உணவுக்காகவும் அலைந்தான். பல இடங்களில் வேலை கேட்டான். சிறிய வயதும் ஒல்லியான உடலும் பார்த்து பலர் அவனை திருப்பி அனுப்பினர். சிலரின் கண்களிலிருந்த இகழ்ச்சி அவனது இதயத்தில் புண்ணை ஏற்படுத்தியது. இரவுகளில் நகரத்தின் வெளிச்சத்தின் கீழ் சுருண்டு கிடக்கும்போது அவன் அம்மாவையும் அப்பாவையும் நினைத்தான். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு திரும்பிச் செல்லலாமா என்று பலமுறை நினைத்தான். ஆனால் அப்போதெல்லாம் உஸ்தாதின் முகம் மனதில் தோன்றும். நேர்மையாக வாழ வேண்டும், உனக்கு நல்லது நடக்கும். அந்த வார்த்தைகள் அவனுக்கு தைரியத்தை அளித்தன. இறுதியாக தாராவியில் உள்ள ஒரு சிறிய ஹோட்டலில் பாத்திரம் கழுவும் வேலை அவனுக்கு கிடைத்தது. குறைவான ஊதியம். ஆனால் மூன்று வேளை உணவு கிடைக்கும். ஹோட்டலின் பின்புறமுள்ள சிறிய அறையில் தங்கலாம். அது அவனுக்கு பெரிய ஆறுதலாக இருந்தது. இரவும் பகலும் அவன் வேலை செய்தான். புகார்கள் இல்லாமல், புலம்பல்கள் இல்லாமல். அவனது நேர்மையும் உழைப்பும் ஹோட்டல் உரிமையாளரான சேத்துக்கு தெரிந்தது. மெல்ல மெல்ல அவன் ஹோட்டலில் நம்பிக்கையான ஊழியராக மாறினான். கிடைத்த ஊதியத்தில் ஒரு பகுதியை ஒவ்வொரு மாதமும் வீட்டுக்கு அனுப்பினான். ஆண்டுகள் கடந்தன. ரஷீத் இப்போது ஒரு இளைஞன். ஒரு நாள் ஹோட்டலில் உணவு சாப்பிட வந்த ஒருவர் ரஷீதை கவனித்தார். அவர் கேளு நாயர், நகரத்தில் பிரபலமான துணி வியாபாரி. ரஷீதின் பணிவான பேச்சும் கணக்குகளில் உள்ள துல்லியமும் அவரை ஈர்த்தது. அவர் சேத்திடம் ரஷீதை பற்றி விசாரித்தார். அவன் ஏழை, ஆனால் தங்கம் போல தூயவன் ஷாப் என்று சேத் கூறினார். கேளு நாயர் அன்று ரஷீதிடம் பேசினார். என்னுடன் வேலைக்கு வர முடியுமா? என் துணிக்கடையில் இதைவிட நல்ல ஊதியம் தருகிறேன். ரஷீதுக்கு நம்ப முடியவில்லை. அவன் ஒப்புக்கொண்டான். அது ஒரு புதிய தொடக்கமாக இருந்தது. துணிகளின் உலகத்தை அவன் விரைவாக கற்றுக்கொண்டான். வியாபாரத்தின் நுணுக்கங்களை புரிந்து கொண்டான். அவனது உழைப்பால் கேளு நாயரின் வியாபாரம் செழித்தது. அவர் ரஷீதை ஊழியராக பார்க்கவில்லை, மகனைப் போலவே கருதினார். ரஷீத் அதிக பணத்தை வீட்டுக்கு அனுப்பத் தொடங்கினான். அப்பா கடன்களை அடைத்தார். ஓலை வீட்டுக்கு பதிலாக ஓடுவேய்ந்த சிறிய வீடு எழுந்தது. இந்த நேரத்தில் கிராமத்தில் பல மாற்றங்கள் நிகழ்ந்தன. இப்ராஹிம் உஸ்தாதின் மகள் ஃபாத்திமா வளர்ந்து அழகிய இளம்பெண்ணாக மாறினாள். அவளுக்கு அருகிலுள்ள ஏழை இளைஞனான ஜமாலுடன் காதல் ஏற்பட்டது. நல்ல குணமும் உழைப்பாளியுமான ஜமாலை உஸ்தாதுக்கும் பிடித்திருந்தது. ஆனால் ஒரு திருமணத்தை நடத்தி வைக்கும் பொருளாதார வசதி அவரிடம் இல்லை. அதே நேரம் பள்ளி கமிட்டியில் புதியவர்கள் வந்தனர். பணமும் செல்வாக்கும் உள்ள அவர்களுக்கு உஸ்தாதின் பழைய முறைகள் மீது இகழ்ச்சி இருந்தது. அவர்கள் அவரை வெளியேற்ற முயன்றனர். ஊதியத்தை தாமதப்படுத்தினர். சிறு தவறுகளுக்கு கூட பகிரங்கமாக கண்டித்தனர். உஸ்தாத் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டார்.
மும்பையில் ரஷீத் வளர்ந்து கொண்டிருந்தான். கேளு நாயருக்கு வயதான போது அவர் தனது வியாபாரத்தை ரஷீதிடம் ஒப்படைத்தார். ரஷீதின் கையில் வியாபாரம் வந்தபோது அதன் தோற்றம் மாறியது. சிறிய துணிக்கடை ஒரு பெரிய டெக்ஸ்டைல் சாம்ராஜ்யமாக வளர்ந்தது. ஆர்கே குரூப் என்ற பெயரில் அவன் சொந்த நிறுவனத்தை தொடங்கினான். கிராமத்து ரஷீத் இன்று இந்தியாவில் அறியப்பட்ட கோடீஸ்வரர்களில் ஒருவனாக இருந்தான். பரபரப்பான வாழ்க்கையில் அவனது கிராமத்துக்கு வருவது குறைந்தது. பணத்தை தவறாமல் அனுப்புவான், தொலைபேசியில் பேசுவான். ஆனால் பழைய ரஷீத் எங்கோ தொலைந்து போயிருந்தான். சில இரவுகளில் தனது பெரிய பங்களாவின் மொட்டை மாடியில் தனியாக உட்காரும்போது ஆறு, பள்ளிவாசல், உஸ்தாதின் முகமெல்லாம் ஒரு மெல்லிய வலியாக அவனது மனதில் வரும். ஆனால் மறுநாள் காலை புதிய வியாபார சந்திப்புகளின் பரபரப்பில் அவன் மீண்டும் மூழ்கிவிடுவான். கிராமத்தில் இப்ராஹிம் உஸ்தாதின் வாழ்க்கை மேலும் துயரமானதாக மாறியது. புதிய கமிட்டி இறுதியாக அவரை பள்ளிவாசலிலிருந்து வெளியேற்றியது. வயதான அவருக்கு வேறு எங்கும் வேலை கிடைக்கவில்லை. கையிலிருந்த கடைசி சேமிப்பையும் ஒரு உறவினருடன் இணைந்து சிறிய வியாபாரம் தொடங்கினார். ஆனால் அந்த உறவினர் அவரை ஏமாற்றி எல்லாவற்றையும் இழந்தார். இந்த இடைவெளியில் ஃபாத்திமாவின் மற்றும் ஜமாலின் திருமணம் உறுதியானது. ஆனால் ஜமாலின் வீட்டார் வரதட்சணை கேட்டு பிரச்சனைகளை உருவாக்கினர். மகளின் திருமணம் தடைபடும் நிலை வந்தபோது அந்த தந்தை உடைந்து போனார். பெருமையுடன் வாழ்ந்த அந்த மனிதருக்கு இறுதியில் தெருவில் பிச்சை எடுக்க வேண்டிய நிலை வந்தது. தனது மகளின் வாழ்க்கைக்காக, அவளது மகிழ்ச்சிக்காக. ஆண்டுகளுக்குப் பிறகு ஒரு வெள்ளிக்கிழமை ரஷீத் கிராமத்துக்கு திரும்பினான். ஏனோ பழைய நினைவுகள் அவனை வெகுவாக தொந்தரவு செய்தன. ஒரு குற்ற உணர்வு அவனது மனதை வேட்டையாடியது. அவனது கருப்பு மெர்சிடிஸ் பென்ஸ் கிராமத்தின் தூசி நிறைந்த பாதைகளில் செல்லும்போது அவன் பிறந்து வளர்ந்த நாட்டின் மாற்றங்களை பார்த்தான். அவன் நேராக பள்ளிவாசலுக்கு சென்றான். பழைய நினைவுகளை அசைபோட்டு அந்த தூணை சார்ந்து சிறிது நேரம் நிற்க வேண்டும். பள்ளிவாசலுக்கு அருகில் வந்தபோது அங்கு ஒரு சிறிய கூட்டம். வெள்ளிக்கிழமையின் பரபரப்பு என்று முதலில் நினைத்தான். காரிலிருந்து இறங்கி முன்னோட்டி நடந்த அவனது கண்கள் அந்த காட்சியில் நிலைகுத்தி நின்றன. பள்ளிவாசலின் வாசலருகில் அழுக்கடைந்த உடைகள் அணிந்து தலைகுனிந்து ஒரு முதியவர் பிச்சை எடுக்கிறார். மக்கள் எறியும் சில்லறைகளுக்கு முன் கையை நீட்டும் அந்த உருவம். ரஷீதின் கால்கள் தரையில் ஒட்டிக்கொண்டன. அவனது இதயம் ஒரு கணம் நின்றது. காலம் பல கோடுகளை பதித்திருக்கிறது. கண்களின் ஒளி அணைந்து போயிருக்கிறது. உடல் தளர்ந்து சுருங்கியிருக்கிறது. ஆனால் அந்த முகம், அந்த முகத்தை அவனால் மறக்க முடியாது. இப்ராஹிம் உஸ்தாத் அவனுக்கு தலை சுற்றுவது போல இருந்தது. ஒருபுறம் கோடிகளின் சாம்ராஜ்யத்தில் வாழும்தான், மறுபுறம் தனது உயிரை காப்பாற்றிய வாழ்க்கையை திருப்பிக் கொடுத்த மனிதர் ஒரு வேளை உணவுக்காக பிச்சையெடுக்கிறார். வெட்கமும் துக்கமும் கோபமும் கலந்து அவனது உடல் நடுங்கியது. ரஷீத் ஒருவாறு தன்னை கட்டுப்படுத்தி கூட்டத்தின் நடுவே உஸ்தாதை நோக்கி நடந்தான். அவன் எதுவும் பேசவில்லை. அவனது விலையுயர்ந்த உடைகளும் தோற்றமும் பார்த்து மக்கள் வழிவிட்டனர். அவன் உஸ்தாதின் முன் முட்டுக்கால் போட்டு நின்றான். என்ன என்ன வேண்டும் மகனே? தலையை உயர்த்தாமல் உஸ்தாத் கேட்டார். ரஷீதுக்கு வார்த்தைகள் கிடைக்கவில்லை. அவனது கண்கள் நீரால் நிறைந்தன. இடறும் குரலில் அவன் அழைத்தான், உஸ்தாதே. அந்த அழைப்பில் ஏதோ ஒன்று இருந்தது. பத்தாண்டுகளுக்கு முன்பு இருந்த ஒரு நினைவு. உஸ்தாத் மெதுவாக தலையை உயர்த்தி பார்த்தார்.
விலையுயர்ந்த உடைகள் அணிந்து கண்ணீருடன் தன்முன் உட்கார்ந்திருக்கும் இந்த இளைஞன் யார்? உஸ்தாதே, இது நான் ரஷீத், உங்கள் ரஷீத். அந்த வார்த்தைகள் ஒரு மின்னல் போல உஸ்தாதுக்கு தாக்கியது. அவர் நம்ப முடியாதவர் போல அந்த முகத்தை உற்று பார்த்தார். நினைவுகளின் பக்கங்கள் வேகமாக மாறின. பத்து வயது சிறுவனின் பயந்து நடுங்கிய அந்த முகத்தை இந்த இளைஞனின் முகத்தில் அவர் அடையாளம் கண்டார். உஸ்தாதின் கண்கள் விரிந்தன, உதடுகள் நடுங்கின. மகிழ்ச்சியும் துக்கமும் ஆச்சரியமும் ஒன்றாக வந்தபோது அவரும் அழுதுவிட்டார். அவர்கள் ஒருவரையொருவர் கட்டிப்பிடித்தனர். சுற்றி நின்றவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனால் அந்த காட்சியைக் கண்ட பலரின் கண்கள் நனைந்தன. ரஷீத் உஸ்தாதை தனது காரில் அழைத்துச் சென்றான். செல்லும் வழியில் உஸ்தாத் எல்லாவற்றையும் கூறினார். பள்ளி கமிட்டியின் துரோகம், உறவினரின் ஏமாற்றம், மகளின் திருமணமெல்லாம். எல்லாவற்றையும் கேட்டபோது ரஷீதின் கண்களில் கோபம் பற்றி எரிந்தது. முதலில் அவன் சென்றது ஜமாலின் வீட்டுக்கு. ரஷீத் யார் என்று தெரிந்தபோது வரதட்சணை கேட்டவர்கள் அனைவரும் மௌனமானார்கள். ஃபாத்திமா என் தங்கை. அவளது திருமணத்தை இந்த ஊரின் மிகப்பெரிய கொண்டாட்டமாக நான் நடத்துவேன். பணம் முக்கியமல்ல, பரஸ்பர அன்பே முக்கியம் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவனது வார்த்தைகளுக்கு முன் அவர்கள் தலைகுனிந்தனர். பின்னர் அவன் ஜப்பார் இக்காவை சந்திக்கச் சென்றான். கோடீஸ்வரனாக முன்னால் நிற்கும் ரஷீதை பார்த்தபோது ஜப்பார் இக்காவின் முகம் வெளிறியது. ரஷீத் எதுவும் சொல்லவில்லை. அந்த பார்வை மட்டுமே அவருக்கு பதிலாக இருந்தது. பள்ளி கமிட்டியுடன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ரஷீதுக்கு தெரியும். அவர்களுடன் சண்டையிடவோ வாக்குவாதம் செய்யவோ அவன் செல்லவில்லை. மாறாக கிராமத்து பத்திரிகையாளர்களை அழைத்து ஒரு பெரிய அறிவிப்பு செய்தான். இந்த கிராமத்தின் ஏழைகளுக்காக என் தந்தையைப் போல நான் நேசிக்கும் இப்ராஹிம் உஸ்தாதின் பெயரில் ஒரு தொண்டு அறக்கட்டளை தொடங்குகிறேன். நவீன வசதிகளுடன் ஒரு சமுதாய மண்டபம், இலவச மருத்துவமனை, ஏழை குழந்தைகள் படிக்க ஒரு கல்வி மையம் ஆகியவை அதன் பகுதியாக இருக்கும். அந்த செய்தி கிராமத்தில் காட்டுத்தீ போல பரவியது. உஸ்தாதை வெளியேற்றிய கமிட்டிக்காரர்கள் மக்கள் முன் அவமானப்படுத்தப்பட்டனர். ரஷீதின் பழிவாங்குதல் அதுவாக இருந்தது, நன்மையால் பழிவாங்குதல். ஃபாத்திமாவின் திருமண நாள் கிராமத்துக்கு ஒரு பண்டிகையாக இருந்தது. ஊரில் உள்ள ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் மக்கள் அந்த திருமணத்தில் கலந்து கொண்டனர். பந்தலின் ஒரு மூலையில் நீர் நிறைந்த கண்களுடன் பெருமையுடன் இப்ராஹிம் உஸ்தாத் நின்றார். விருந்தினர்களின் கூட்டம் கலைந்தபோது ரஷீத் உஸ்தாதின் அருகில் சென்றான். அவரது நடுங்கும் கைகளை தனது கைகளில் வைத்தான். இவை எதுவும் என் தாராள மனமல்ல உஸ்தாதே, ரஷீத் தொடங்கினான். அவனது குரல் இடறியது. ஆண்டுகளுக்கு முன் இருளில் தவித்த எனக்கு முன் நீங்கள் நீட்டிய அந்த ஐநூறு ரூபாய், அதற்கு வட்டியும் வட்டியின் வட்டியும் சேர்த்தாலும் இதன் ஒரு பகுதியாக இருக்காது. இது நீங்கள் அன்று விதைத்த நன்மையின் அறுவடை. அந்த நன்மையே என்னை நானாக்கியது. அந்த வார்த்தைகளைக் கேட்டு அந்த அன்புக்கு முன் அந்த தந்தையின் கண்கள் மீண்டும் நீரால் நிறைந்தன. அது மகிழ்ச்சியின் கண்ணீராக இருந்தது.